அண்ணன் எடப்பாடியாரின் பிறந்த நாளை ஒட்டி அருமை சகோதரர் ராமலிங்கம் அவர்கள் இளைஞரை சார்பாக கால்பந்து போட்டிகள் நடத்தி நிறைய இளைஞர்களை, நிறைய மாணவர்களை ஸ்போர்ட்ஸில் மட்டுமில்லை, ஒரு விழிப்புணர்ச்சி, நாட்டின் எதிர்காலம் எப்படி இருக்கணும்னா இளைஞர்கள் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ், நிறைய கவுன்சிலிங் செஷன்ஸ், நிறைய ஸ்போர்ட்ஸில் மட்டும் முன்னேறாமல் படிப்புலையும் எப்படி முன்னேறணும்னு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணி எடப்பாடியாரின் தலைமையில், எடப்பாடியாரின் ஆலோசனைக்கு இணங்க இந்த மாதிரி போட்டி ஏற்பாடு செஞ்சதில் மிக சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். அதே போல் அண்ணன் edapadiyar அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அம்மாவின் மறைவுக்கு பிறகு அம்மாவோட அனைத்து திட்டங்களும், அது வந்து விளையாட்டுத்துறையில் மட்டுமல்ல, இளைஞர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அனைத்தையும் அறிந்து உணர்ந்து எல்லாருக்குமே செஞ்ச ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர் அண்ணன் edapadiyar மட்டும்தான். எவ்வளோ கால எந்த கஷ்டமான காலகட்டத்திலையும் கூட, எவ்வளோ நெருக்கடிகள் கட்சியில் இருந்த துரோகிகளாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் எந்த குறையும் இல்லாமல் நிதி ஒதுக்குனது மட்டும் அல்லாமல் திருச்சியில் வந்து மிகப்பெரிய ஸ்டேடியம், சேலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டேடியம், அதே மாதிரி அனைத்து விளையாட்டுத்துறைக்கு சார்ந்த வீராங்கனைகளுக்கும் ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்து அரசு வேலைகளில் ரிசர்வேஷன் கொடுத்து ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவர்கள். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அண்ணன் edapadiyar முதலமைச்சர் நாற்காலியில் அமருவார். அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் நாட்டே பார்க்க முடியாது. அம்மாவுக்கு நிகராக ஒரு முதலமைச்சர் tamilnaduல இருந்திருக்காங்கன்னா அது edapadiyar மட்டும்தான். இந்த மாதிரி போட்டிகள் ராமலிங்கம் தம்பி அவர்கள் நடத்தின போட்டிகள் சார்பாகவும் அந்த இந்த இந்த ஒரு மேடையின் சார்பாகவும் நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்வேன்னா, நிறைய தலைவர்கள் இப்போ வந்து இளைஞர் பட்டாளத்துக்கு அடையாளம்னு சொல்லி தேர்தல் களத்தில் வந்து நான் இளைஞர் பட்டாளத்துக்கான அடையாளம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது முற்றிலும் யாருமே வந்து எடப்பாடியாரை மீறி செயல்பட முடியாது. edapadiyar தான் இளைஞர்கள் பட்டாளத்துக்கு ஒரு அடையாளமாக இருப்பார். ஏனென்றால் ஒரு இளைஞர் இளைஞர் பட்டாளத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அறிந்து உணர்ந்து நிதியை ஒதுக்கி அதுக்காக செயல் திட்டங்கள், செயல் வீரர்களை கட்சியில உருவாக்கி, ராமலிங்கம் போல செயல் வீரர்களை கட்சியில உருவாக்கி ஒரு ஒரு புரிதலோட செயல்படுற முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாராக தான் இருக்க முடியும்.
tamilnaduல விளையாட்டுத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறார்.
tamilnaduல விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அவர் வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர்னு சொல்றதுக்கே ஒரு வெக்கக்கேடு. அவர் வந்து இப்ப இடி வந்து கதவு தட்டின உடனே நேரா துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் வீட்டில் தான் வந்து அது நிற்க போறது. அவரோட நெருங்கிய நண்பர் ரித்தீஷ் அவர்கள் வந்து இப்ப அப்ஸ்காண்டிங்ல இருக்காரு. விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து வீண் செலவு செய்யறதுக்கு மட்டும்தான் விளையாட்டுத்துறை அமைச்சர். அவர் வந்து ஏற்கனவே இருங்காட்டுக்கோட்டையில புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த ரேசிங் ட்ராக்கை வந்து யூஸ் பண்ணாம நாற்பத்தி ரெண்டு கோடியில ஊழல் செய்யறதுக்காக மட்டும்தான் ரேசிங் ட்ராக் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் வந்து நம்ம தமிழகத்துல பார்த்திருக்க முடியாது. ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சர் தமிழகத்துல பார்த்திருக்க முடியாது. அதே போல இந்த மாதிரி ஒரு விளையாட்டு அமைச்சரை, விளையாட்டுத்துறை அமைச்சரை வந்து நம்ம பார்த்திருக்க முடியாது. தமிழக மக்கள் இவங்களை விரட்டி அடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். பாலியல் வன்கொடுமைகள் வந்து அதிகரித்தே கொண்டிருக்க தமிழகத்துல. முதலமைச்சருக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எந்த ரேடு நடந்தாலுமே, எந்த விசாரணை நடந்தாலுமே ஒரு இருபத்தி ஆறு, இருபத்தி இருபத்தி எட்டு, முப்பது வயசு பசங்க தான் வந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரத்தீஷா இருக்கட்டும், அவருடைய மருமகனாக இருக்கட்டும், இல்லை உதயநிதியோட பேனாமிகளாக இருக்கட்டும், எல்லாருமே எந்த அரசு பற்றி புரிதல் இல்லாம, மக்கள் பற்றி புரிதல் இல்லாம மக் நபர்கள் தான் வந்து இந்த ஆட்சியில செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸரே வந்து டியர் பிரதர்ன்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலினோட நண்பருக்கு டியர் பிரதர் இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியில வந்து முதலமைச்சர் வந்து பொம்மை முதலமைச்சர். நான் இன்னும் சொல்ல போனா டி மாடல், திராவிட மாடல்னு சொல்றாங்க, தரித்திரம் பிடித்த மாடல் தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா கிடையாது. நேற்று கூட நீங்க ஊடகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா, மூணு பெண்கள் விதவிதமான இடத்துல வந்து பாக்ஸோ சட்டத்தின் கீழே மூணு இளைஞர்கள், மூணு மூன்று மூன்று பேர் வந்து முப்பது வயசு, இருபத்தி எட்டு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு ஆண்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அதே போல அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்தது நம்ம பார்த்தோம். இந்த ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏனென்றால் முதலமைச்சரோட வரலாறு பார்த்தாலே, நீங்க வனவாசம் புத்தகம் எடுத்து பார்த்தாலே அவரோட கதை நம்மளுக்கு புரியும். நிச்சயமாக இந்த முதலமைச்சர் வந்து பெண்களுக்கும் எதுவும் செய்ய மாட்டார், முதியோருக்கும் ஓஏபி நிறுத்தி விட்டார். அதே போல பெண்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுக்கறது இல்லை, எந்த விதமான அரசு திட்டங்களும் மக்களுக்கு போய் சேருவதில்லை. நிச்சயமாக இந்த ஆட்சி விரட்ட தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.